வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உரமானியத்திற்கு பதிலாக மற்றுமொரு மானியம், விவசாயிகளுக்கு வெளியான தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மக்களே அவதானம், நாட்டில் மீண்டும் தலை தூக்கும் நோய் தாக்கம். ஏப்ரலில் முதல் பதினைந்து நாட்களில் தொண்ணூறாயிரத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை. நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களின் உற்பத்தியில் வீழ்ச்சி. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் உர மானியத்தை நிறுத்திவிட்டு பயிர்ச்செய்கை மானியத்தை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுபோக காலத்தில் வயல்களில் பயிரிடப்படும் மேலதிக பயிர்களுக்கு ரூபா பதினையாயிரம் மானியம் வழங்கவுள்ளதாக ஜனாதிபதியும் இன்று அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அரசாங்க உர மானியங்கள் இல்லாததால் பல பகுதிகளில் விவசாயிகள் தற்போது கடுமையான சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பல ஏக்கர் நெல் வயல்களின் பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண விவசாயிகள் சங்கத்தின் தவிசாளர் அனுராதா தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலன்னறுவை, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாக சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விடயத்தை இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நீண்ட வார இறுதி விடுமுறை மற்றும் பாடசாலை விடுமுறை காரணமாக பலர் சுற்றுலா சென்றுள்ளனர். இதனால் தங்கள் வீடுகளையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தம் செய்யும் வாய்ப்பை இழந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்யும் வாய்ப்பு காணப்படாததால் அவை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் ஒரே நுளம்பால் பரவுகின்றன. இதன் காரணமாக சுற்றுப்புறத்தை தொடர்ந்து சுத்தம் செய்வதன் மூலம் நுளம்பு பெருக்கத்தை தடுக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொன்னூறாயிரத்தை தாண்டியுள்ளது. அதன்படி இதுவரை தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் எனவும் Britain, Russia, Germany, Australia, France, China மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிக எண்ணிக்கையில் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரை எட்டு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களான தேயிலை, தென்னை மற்றும் இரப்பர் ஆகியவற்றின் உற்பத்தி இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வறட்சியான காலநிலை காரணமாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் தேயிலை உற்பத்தியானது பதினைந்து தசம் ஆறு மில்லியன் கிலோகிராமாக வீழ்ச்சியடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் இரப்பர் உற்பத்தி ஐந்து தசம் மூன்று மில்லியன் கிலோகிராமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அதே நேரம் இந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் நூற்று எழுபத்து எட்டு தசம் ஒரு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருந்ததாகவும் இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் கணிசமான அளவு வீழ்ச்சியாகும் எனவும் இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. உரமானியத்திற்கு பதிலாக மற்றுமொரு மானியம், விவசாயிகளுக்கு வெளியான தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மக்களே அவதானம், நாட்டில் மீண்டும் தலை தூக்கும் நோய் தாக்கம். ஏப்ரலில் முதல் பதினைந்து நாட்களில் தொன்னூறாயிரத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை. நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களின் உற்பத்தியில் வீழ்ச்சி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.